சமையல் வெள்ளை பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு. ஒரு 3 டம்ளர் தண்ணியில் வெள்ளை பூசணிக்காவை போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுட்டுருக்கேன். அது நல்லா வெந்த உடனே இந்த பக்கம் தேங்காய் வந்து தேங்காவும் ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சது அதுவும் அரைச்சி வச்சுட்டுருக்கேன். மோர் வந்து மிக்சியில் கடைஞ்சி வச்சுட்டுருக்கேன். ஸோ இது வெந்த உடனே அரைச்ச தேங்காய் விழுதையும் போட்டு மோரும் விட்டு ஒரு பதம் மாதிரி நுர மாதிரி வந்த உடனே நம்ம இறக்கி வச்சு தாளிக்க வேண்டியதுதான். கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. இதுதான் மோர் குழம்பு இன்றைக்கி. பொரியல் வந்து வாழைத்தண்டு. நான் சமையலை முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். Thank you. மோர் குழம்பு ரெடி. மோர் குழம்புக்கு வந்து கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 2 தாளிச்சிருக்கேன். இந்த பக்கம் வாழைத்தண்டு பொரியல். தேங்காவோட ஒரு பச்சை மிளகா சதைச்சி மிக்சியில் அதை தான் போட்டிருக்கேன். தேங்காய் காரத்துக்கு அதுதான். ஸோ வாழைத்தண்டு பொரியலும் மோர் குழம்பும் இன்றைக்கி சமையல். Okay, thank you.